Welcome to A R C entertainer. இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கு தான் கிளம்பியிருக்கோம். எதில் கிளம்பியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா காரில் தான். உள்ளே எல்லாம் உட்காந்துருக்காங்க, அடைச்சு உட்காந்துருக்காங்க, எல்லாரும் பார்த்துக்கோங்க.
ஒண்ணுமே தெரியல. ஒண்ணும் தெரியலடா.
பரவாயில்ல.
Vlog எடுக்கிற கூட.
சரி ஓகே, நாங்கள் போக போக கண்டினியூ பண்ணுறோம், அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம்.
தள்ளி தள்ளி வச்சுடு. ஏன்டா வரப்ப கேமரா அப்படி ஏன் லைட்டா திருப்பிடணும். இது வந்து வந்துருச்சு அப்படியே ஆன் பண்ணி ஆன் பண்ணி வீடியோ ஆன் பண்ணி. சரியான ஸ்பீடா வண்டி கொஞ்சம் மோட்டர் ஸ்பீடு தான். பஸ்ல
இருக்கேன்.
Welcome to A R C.
Welcome to A R C entertainer.
நம்ம மலைக்கோட்டை அடிவாரம் ரீச் ஆயிட்டோம். இதுதான் என்ட்ரன்ஸு. அப்படியே அங்கே மேலே
இதெல்லாம் எப்படி அவளை பண்ணிருப்பாங்க?
அவ்வளோ தூரம் தானே இருக்கும். அது எப்படின்னா ரன்னிங் மாதிரி யார் மேலே ஃபஸ்ட் ஏற.
என் ஆள் முன்னாடி போச்சு அது.
அதெல்லாம் இல்லை.
நீங்க ஆளை கூட்டி இங்க வந்துருக்கியா?
இது செகண்ட் டைம் போனோட.
ஏன்னா இந்த பெஞ்ச்ல யாராவது அவனை போட்டிருப்பா திப்பு சுல்தான் உட்கார்றதுக்கா?
Rest and be thankful.
இதெல்லாம் இப்ப கட்டப்படுறதுடா, இப்ப வந்ததுடா இதெல்லாம்.
ஏய் அப்ப ஆங்கிலேயர் ஆட்சியில வந்ததுயா?
ஏய் ஆமா, ஆங்கில ஆட்சியில இதுதான்டா இது ஆனது.
நாங்க ஸ்கூல் படிக்கிறப்ப நான் ஒரு நாள் இப்படிதான் இங்க இருந்து இங்க டைவ் போட்டேன் இந்த குளத்துக்கு.
தண்ணி இல்லையா?
இருந்துச்சியா? ஸ்கூல் படிக்கிறப்ப மாரியம்மன் திருவிழாக்கு லீவ் விடுவாங்க. நம்ம சென்ட் மேரிஸ் தானே, அங்க இருந்து இங்க வந்துருவோம். வந்துட்டு இங்க இருந்து பாத்தீங்கன்னு வச்சுக்க, தண்ணி ஒரு மேல இருக்கும். அதாவது வெயில் ஏறாதீங்க, தள்ளுது.
மூவி தமிழ் மூவி
ப்ரோ, எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் சுல்தான் படம் இங்கதான் எடுத்தாங்க.
எது?
அதுல ஒரு சீன் மட்டும்.
ம்
ஆமையா, அந்த மேல வந்து பேசுவாங்கல்ல மலையில, அந்த சீனை நாங்க இதை வந்து அட்டாச் பண்றோம், நீங்க பாத்துக்கோங்க.
ஆமாடா, ரெண்டு கட்டி பிடிச்சி பேசிட்டு இருப்பாங்க.
அதுக்கப்புறம் இந்த படம் ப்ரோ, விஜய் சேதுபதி படம்.
ஏய் அது இது மார்க்கெட்ல கீழே எடுத்ததுடா அது.
இந்த கதவெல்லாம் இந்த இடமே பாண்டியரால் கட்டப்பட்டதுதான். ஏய் உண்மைடா, இங்க கதவை பாரு, திப்பு சுல்தான் அதுக்கப்புறமா வந்தவரு.
இது என்ன மரங்க? தேக்கு மரமா?
இது இதுவா? இது வேப்ப மரம் இல்ல, அந்த காலத்துல ஏதோ ஒரு மரம், மரம் பேர் நமக்கு தெரியாது.
தேக்கு மரம் நினைக்கிறோம். ஸ்ட்ராங்கா தான் தேக்கு மரம்.
எப்ப பார்த்தாலும் தேக்கெல்லாம் இப்போ வந்ததுடா, அந்த காலத்துல வேற மரம் இருந்திருக்கும். இவ்வளவு பெருசுக்கு எங்க மரம் இருக்கும் பாத்துக்க. இங்க பாத்தியா?
இங்க பாரியா,
அதான் அந்த காலத்து கதவு அவ்வளவு ஸ்ட்ராங்கா போட்டுருக்காங்க பாரு. இது எல்லாமே ஃபுல் முழுக்க முழுக்க பாதுகாப்பு தான், போர் தான் இங்க. அதாவது ராணுவ இடம் மாதிரி. பாத்தியா? இங்க பாத்தியா ஆளு எப்படி போட்டிருக்காங்க.
மேல காளகேஸ்வரர் கோயில், கடைசியா நம்ம அங்கதான் போக போறோம்.
என்ன கோயில்?
காளகேஸ்வரர் கோயில்.
காலா காளஹேஸ்வரர்.
காளகேஸ்வரர். ம்
பாகுபலி வருவாரு.
அது காலகேயர் ப்ரோ, இது காளகேஸ்வரர் சாமி மாதிரி.
நான் பாகுபலி படத்தை நம்ம ஆளுங்க வந்து ரொம்ப பேசுவாங்க.
இது வந்து என்னன்னா பைரவர் மாதிரி, அந்த மாதிரி ஒரு
இது
ஏய்,
காக்கும் தெய்வம் மாதிரி.
வாங்கணுமா?
அது ஏதோ அம்மன் கோயில் மாதிரி இருக்குடா.
அது அபிராமி அம்மன் தான். காளகேஸ்வரர் முன்னாடி.
உண்மைதானா?
ஆமாண்ணே, ஹிஸ்டரியில புராணங்கள் எழுதப்பட்டது அந்த கோயில்.
பொய்யே சொல்லிடாதீங்க.
ஏய்,
பீப்புள்ஸ்
தம்பி அது இப்படி தான்
நீ சொல்றது உண்மைதானா பொய்யா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூண்ணே.
பொய்யே சொன்னா அவ்வளவுதான், வியூவர்ஸ் தான் கிழிச்சு விட்டுருவாங்க.
இல்ல இல்ல உண்மை, எனக்கு தெரிந்த அளவுக்கு நான்
இருக்காருங்க.
திண்டுக்கல் ஹிஸ்டரி ஏதாவது சொல்றா, அதை பத்தி படிச்சேன்னு சொன்னீங்க நேற்று ஃபுல்லா என்ன பண்ண?
பார்த்துட்டு இருந்த அளவுக்கு ப்ரோ, நான்லாம் அவ்வளவுதான் ப்ரோ படிச்சிருக்கேன்.
அவன் போய் ஹிஸ்டரியை படிக்க சொன்னா ப்ரௌசர்ல போய் ஹிஸ்டரியை டெலிட் பண்ணிட்டு இருக்கான்டா.
இல்லை, ஃபர்ஸ்ட்டு அதான் சொன்னாங்க ஹிஸ்ட்ரி பார்த்துட்டு இடம் கேட்டாங்க. ஹிஸ்ட்ரி அண்ணே இந்த இருங்க பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு அதை தான் ஃபர்ஸ்ட். அது மேலே எனக்கு கொஞ்சம் பக்கனாகி போச்சு திடீர்னு கேட்கவும். அப்புறம் தான் மற்ற திண்டுக்கல் ஹிஸ்ட்ரி மலைக்கோட்டை ஹிஸ்ட்ரியை ஃபர்ஸ்ட் வரணும். சரி அங்கே போகுமா பீரங்கி?
ஆ பீரங்கில ஏதோ உங்க ஸ்கூலை பார்த்த மணிக்கு சென்ட் மேரிஸ் பார்த்த மணிக்கு குண்டு இருக்காம்ல.
எங்க ஸ்கூல் அழிக்கிறதே வேலையா.
வா, உங்க ஸ்கூலை பார்த்த மணிக்கு இல்லை, வா. லாக் எடுக்க இதோட பத்தினா சொல்றது நம்ம ஆட்கள் பண்ற வேலை.
ஆமாண்ணே, Photo shoot.
எடுத்துட்டீங்களா எல்லாம்?
ஏய் அவன் டென்ஷனா உட்காந்துருக்க, நீ கேமரா தூண்டுவாங்க குடியா போயா.
எப்படி ராஜா பௌத்தரமா இருக்கானா?
பொக்கையா
ஏண்டா எப்படி ராஜா பௌத்தரமா இருக்கானா?
மச்சான் இங்க வந்து பாரு, ஆமா ஆய் போற மாதிரி ஒருத்தன் உட்காந்துட்டு இருக்கிறான்.
இது எந்த இதுலடா குண்டு இருக்கு?
தள்ளு.
இந்த இதுல வேண்டாம், இங்க இதுதான் டைட்டா
உன்னோட குண்டை போட்டா துணுண்டா தாண்டி இருக்கும்.
ஏன்னா இதுல குண்டே இல்லனே.
அதெல்லாம் இருக்கு.
என்ன கார்த்தி இது பொம்பளை பீரங்கி எங்க
என்ன சார் பண்றீங்க? நான் தூக்குறேன் புடி.
நான் இதை இதை இரு, நான் ட்ரை பண்றேன்.
நல்லா வச்சு அடைச்சிருக்காங்க.
பேண்ட் எதுவும் கிழிச்சிட போகுது.
ம் குண்டா அது இரும்புதேன்.
இப்ப பாரு ஆண்டி. இல்ல முடியல.
குளிச்சுட்டு போறா.
உண்மையிலே வெயிட்டா இருக்கு.
ஏய் வா ரோஹித்தே,
இப்ப பாரு, நான் தூக்குறேன் தள்ளு. என்ன பசங்களா
ஓ இது அடிக்கிறே.
ஏ உண்மையிலே வெயிட்டியா?
நான் நகத்த கூட முன்னாடி ஒருவேளை அப்படியே என்னால செட் ஆயிடுச்சு.
ஏய் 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 நீங்கடா ஜிம்பாடி நான் இருக்கேன், ஏன்டா பயப்படுறீங்க?
ஏய் தூக்குனாடா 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 தூக்குனாடா.
நீங்கடா
நான் மறுபடி ஆன்
கை வலிக்குது.
அந்த பேச்சுனா பேசாத.
முக்குங்க அப்புறம் நல்லா. அந்த காலத்து பசங்க என்னன்னு சேர்த்து வைக்கணுங்க.
இங்க பாரு, அங்கேயே ஜாயிண்ட்
ப்ரோ இது
கபர்
எதுவுமே இல்லை.
எப்படி மேல கொண்டு வந்திருப்பாங்கன்றது ஒரு இதுதானே.
ஸ்ட்ராங்கு
மேல கூட யானை ஏதாவது வச்சு கொண்டு வந்திருப்பாங்க. அப்புறம் அடிமை நிறைய பேர் இருந்திருப்பாங்க, அவங்களும் தூக்கிட்டு வர வச்சிருப்பாங்க.
சரி.
ஆங்கிலேயர்ஸால ஆட்சி பண்ணாங்க ஃபர்ஸ்ட். அப்ப நம்ம ஆட்களை தான் தூக்கிட்டு வர வச்சிருப்பாங்க.
ஆஹா, நம்ம தான் ஃபர்ஸ்ட் இங்க இருந்தோம்,
பெட்டி பத்து.
ஆ
இது க இது இதை கட்டினதுன்னா இது முத்து கிருஷ்ணபுரம் சொல்லிட்டு மதுரையை சேர்ந்தவர்.
அதுக்கப்புறம் தான் ஆங்கிலேயர் வந்தாங்க. பதினாலாம் நூற்றாண்டுல கட்டினது இந்த இந்த இடம் கோட்டை வந்து பதினாலாம் நூற்றாண்டுல வந்து கட்டப்பட்டது.
பதினாறாம் நம்ம மதுரை முத்து கிருஷ்ணப்ப நாயக்கர் அவர் கட்டினது.
ஆ
அது ஆயிரத்தி அறுநூறு அவங்க அவங்களோட கண்ட்ரோலுக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இந்திய தொழில்நுட்பம்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு இதை ஒரு சுற்றுலா தலமா ஆச்சு.
இப்ப இது யார் கையில இருக்கு?
என்னடா கைமா இருக்கு?
இப்ப யார் கையில இருக்கு?
அவங்கள்ட்ட தான் இருக்கு.
இப்போ வந்து கவர்மெண்ட் கையில தான் இருக்குது.
கவர்மெண்ட் தான்.
கடைசி ஆண்டு வந்து இவரு பிரிட்டிஷ்ல அரசர் வேலு நாச்சியாரும் மருது பாண்டியரும் அவங்க இது கேட்டு இங்க வந்தாங்க.
பிரிட்டிஷ்காரங்க தான். அப்புறம் யாரு?
அவங்க அவங்க வந்து சிவகங்கை வேலு நாச்சியார். அவங்க அவங்க ஹஸ்பண்ட் இறந்துவாரு, அவங்க போர் போட்டு போயிடுவாங்க. தப்பிச்சு இங்கதான் பாபரும் யாரோ ஒருத்தர் முஸ்லீம் திப்பு சுல்தான் தான் இங்க இருந்தாங்க. அவங்க கிட்ட அடைக்கலம் கேட்டு வந்ததுதான் இங்க கடைசியா.
ஏய் மறுக்கா வா, அப்படியே இறங்கி அப்படியே அங்கிட்டு போயிடலாம். டேய் அதான்டா ஹனுமான் கொண்டு போனார்லடா கையில, அதுல ஒண்ணு பீஸ் கீழே விழுந்ததுதான் இந்த மலைக்கோட்டை
சிரஞ்சீவி மலை ப்ரோ. இல்ல இல்ல அது வேற
இது அனுமான் கொண்டு போன மலையா சார்?
ப்ரோ. ஆமா
அப்படின்னு யாரும் சொல்லு இவன் சொல்றியா?
அது.
ஏய் பொக்கையா முடிஞ்சு போச்சு.